நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கேலே இந்த வீடியோ தொகுப்பு, இது என்னன்னா திருச்சியில திருவானைக்கோவில் சங்கர மடத்துல சமஷ்டி பஞ்சாயதன பூஜை வைபவம் மார்ச் 16ஆம் தேதி 2019 அன்னைக்கு நடந்தது நண்பர்களே. அதனுடைய தொகுப்பை தான் நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். திருச்சி, திருவானைக்கோவில், ஸ்ரீரங்கம் மாதிரி ஊர்களை மாத்திரம் வரல, அருப்புக்கோட்டை, மதுரை, சென்னை மாதிரி ஊர்கள்ல இருந்து தம்பதிகள் வந்திருந்தா. எதற்காக? இந்த சமஷ்டி பஞ்சாயதன பூஜா வைபவத்துல கலந்து கொள்வதற்காக. அத்தனை பேருக்கும் பஞ்சாயதன பூஜை எப்படி செய்வது இல்லங்களில் என்று சொல்லித்தரப்பட்டது. அது மாத்திரமல்ல, பஞ்சாயதன பூஜை செய்வதற்கு அத்தியாவசியமான யோகியதைகளை ஒன்று ஒரு பிரதானமான யோகியத்தை என்னன்னா, ஏற்கனவே பஞ்சாட்சி ஜபம் எடுத்துட்டு இருக்கணும் இல்லையா? அந்த பஞ்சாட்சி ஜபம் கூட அத்தனை பேருக்கும் குப்தமாக, யதோக்தமாக, ரகசியமாக எடுத்து வைக்கப்பட்டது இந்த வைபவத்துல. அது மாத்திரம் இல்ல, அத்தனை பேருக்கும் பஞ்சாயத்தன தேவதா மூர்த்திகள் அடங்கிய செட்டும் அன்பளிப்பாக தரப்பட்டது. அந்த ஒரு வைபவத்தை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. இல்லைங்க? ஸ்மார்த்தர்கள் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் நிறைய பெரியவாள்லாம் சொல்லிருக்காங்க. அதுல ஒரு அர்த்தம் என்னன்னா, சமபாவம், சமநோக்கு இருக்கிற ஸ்மார்த்தம். பஞ்சாயத்து பூஜையில மொத்தம் 5 தேவதா மூர்த்திகள்: சிவன், அம்பாள், விஷ்ணு, சூரியன், கணபதி. இந்த 5 தேவதா மூர்த்திகளை ஒரே பீடத்துல, ஒரே பெடஸ்டல் சொல்லலாம், ஆராதனை பண்ணுவதற்கு பேரு தான், யதோக்தமாக பூஜிப்பதற்கு பேரு தான் பஞ்சாயதன பூஜை. பஞ்சாயதன பூஜை ரொம்ப விசேஷமாக பெரியவார் நமக்கு அருள் பாவிச்சிருக்கார். தெய்வ வாக்கு மூலமாக, தெய்வ குரல் மூலமாக, தெய்வீக குரல், சாட்சாத் பரமேஸ்வர ஸ்வரூபம். இந்த பஞ்சாயதன பூஜையை வரும்போது ஸ்மார்த்தர்கள் அனைவரும் அவர் இல்லங்களில் பண்ண வேண்டிய ஒரு பூஜை தான். ஆனா என்னன்னா, 3 விஷயங்கள் நமக்கு எடுத்து வைக்கப்படுவதாக இருக்கின்றது. ஒன்று, பிரம்மோபதேசம் அதுவும் ஒருத்தர் மூலம் நம்ம எடுத்து வைக்கணும் இல்லையா? உபதேசம் வாங்கிக்கணும். ரெண்டாவது வேதம். வேதம் கூட குருமுகமாக தான் கற்றுக்கணும், அதுவும் எடுத்து வைக்கப்படுகின்றது. மூன்றாவது பஞ்சாயத்து. ஏனெனில் பஞ்சாயத்து பூஜை நடுவுல பஞ்சாட்சரி ஜபம் ஒண்ணு விசேஷமா சொல்லப்பட்டுள்ளது. ஸ்மார்த்தர்கள் அனைவரும் பண்ண வேண்டியது பஞ்சாட்சரி ஜபம். அந்த பஞ்சாட்சரி ஜபம் கூட குருமுகமாக தான் எடுத்துக்கணும். பஞ்சாயத்து பூஜை யாராவது பண்ணணும்னு ஆசைப்பட்டா அவ முதல்ல என்ன பண்ணணும்? பஞ்சாட்சரி ஜபம் முதல்ல குருமுகமாக எடுத்துக்கணும்.
मे मयश्च मे प्रियञ्च मेऽनुकामश्च मे कामश्च मे सौमनसश्च मे भद्रञ्च मे श्रेयश्च मे वश्यश्च मे भगश्च मे द्रविणञ्च मे यन्ता च मे धर्ता च मे क्षेमश्च मे धृतिश्च मे विश्वञ्च मे महश्च मे संविच्च मे ज्ञात्रञ्च मे सूश्च मे प्रसूश्च मे लयश्च म अर्थञ्च मे मृतञ्च मे यक्ष्मञ्च मे नामयच्च मे जीवातुश्च मे दीर्घायुत्वञ्च मे न मित्रञ्च मे भयञ्च मे सुखं च मे शयनञ्च मे सूषा च मे सुदिनं च मे।
यशश्च मे क्षीरं च मे
ॐ शान्तिः शान्तिः शान्तिः। ॐ नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यव उतोत इषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुतते नमः। या तयुषु शिवतमा शिवम् बभूवते धनुः। शिवा शरव्या यातवतया नो रुद्रमृडया। या ते रुद्र शिवा तनूरघोरा पापकाशिनी। तया नस्तनुवासन्तमया गिरिशन्ताभिचाकशीः। यामिषुम् गिरिशन्तहस्ते बिभर्ष्यस्तवे। शिवाङ्गिरित्रताम् कुरु माहि गुंसीः पुरुषम् जगत्। शिवेन वचसा त्वा गिरिशाच्छा वदामसि। यथा नः सर्वमिज्जगत यक्ष्मकुं सुमना असतु। अध्यवोचदधिवक्ता प्रथमो दैव्योऽभिषक्। अहीगुश्च सर्वान् जम्भयन् सर्वाश्च यातु धान्यः। असौ यस्ताम्रो अरुण उत बभ्रुः सुमङ्गलः। ये चेमागुं रुद्रा अभितो दिक्षु श्रिताः सहस्रशो वैशागुं हेडईमहे।
असौ यो वसर्पति नीलग्रीवो विलोहितः।
उतैनं गोपा अदृशन्।